எவ்வளோ வாங்குவோம்? கிழங்கு வேறு வேறு கட்ட சொல்லிட்டு கிழங்கு இது அடிக்கிறது எடுத்து வந்த காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம எப்படி இன்னைக்கு போயிரு அது சும்மா ஓஃப்லாண்டது.
வீடியோ எடுக்கிறேடா டேய்.
ஸோ TRS உறவுகளுக்கு வணக்கம். உறவுலாம் சும்மா வேறு லெவலில் இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் இருக்கிறோம். அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயிலில் இருக்கிறோம். இந்த பைக் வந்து இந்த பைக்கை டீட்டெயில் சொல்கிறேன்னா, அதே மாதிரி வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட நம்மளோட ஊருக்கு வந்தாலே தெரியும் நம்ம எங்கே போவோம்னு சொல்லி. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பட்டி என்ற இடம் ஒன்று இருக்கும். பட் கிழங்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் அந்த கடைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். தம்பி நம்ம பைக் நம்ம என்ன சொல்லிட்டுனா சிபியில் போயிட்டுருக்கேன். ஸோ அது மாதிரி இந்த பைக்கை வந்து சொல்லணும்னு பார்த்தா CB 160. நான் இதுக்கு மேலே நம்ம சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டு பண்ண அம்பாறைக்கு போனதில் அந்த வீடியோ அது லாங் ட்ரிப் அந்த டைமில் நம்மகிட்ட கோபுரம் இல்லை. இப்போ தான் கோபுரம் எடுத்தோம். ஐயோ ஐயோ இந்த ரோட்டை போட்டு எப்படி படுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம TRS ஃபேமிலிக்கு புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போடுற வீடியோஸில் அவங்க அப்பாவை டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருக்கும். பட் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காடு மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்க எவ்வளோ ஆளாக செஞ்சு வச்சுருக்காங்க நம்ம ஊரை. இந்த ரோட்டு மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த பைக் நல்லா பெட்ரோல் யூஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நிறைய தரம் பெட்ரோல் வந்து அம்பாறை கொடுத்து நான் போயிட்டு வந்தோம். 1 லிட்டர் பெட்ரோல் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு 50 60 55 கிலோமீட்டர் மேக்ஸிமம் போயிடுச்சு. 160 தான் ஹோண்டா ஓடுது. பட் ஓகே, நம்ம என்எஸ் எவ்வளோ பிடிக்கும் அது வந்து என்னோட என்எஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40, நம்மளோட என்எஸ் வந்து 40 45 வந்து யூஸ் பண்ணோம். இது வந்து ஒரு 55 மேக்ஸிமம் யூஸ் பண்ணேன்னு சொன்னால், நான் ரெண்டு தரம் அம்பாரிக்கு ஒரு தரம் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாரி ஒரு 30 கிலோமீட்டர். அங்கே போயிட்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு எங்கேயும் சுற்றி இருந்தேன். பட் செம்ம பைக் வந்து உண்மையில வந்து ஒப்பீஸ் வேலை செய்கிறவங்களுக்கு ஓகே இந்த பைக். மற்றபடி ரைட் லாங் ட்ரிப்புக்கு செம்ம என்ன பெட்ரோல் யூஸ் பண்ணுது. மற்றபடி நம்மள மாதிரி கொஞ்சம் விட்டு அடித்து ஓட்டுறவங்களுக்கு தான் இது கஷ்டம் தான் இந்த பைக். ஸோ நம்ம ப்ரோ வார வரைக்கும் இந்த இடத்துல இருப்போம். இந்த டைம்லாம் வெளில டைமில் பார்க்கணும் எப்படி இருக்கும்னு. இந்த இடமே அப்படி ஒரு தர மட்டமாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு போயிடுவாங்க. என்ன சொன்னால் கொழும்புல நமக்கு லீவ் வந்து 4 நாள் தான். அந்த 4 நாள் லீவ் முடிக்கிறதுக்கு ஒரு 4-5 வீடியோஸ் நான் எடுத்து வச்சா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரோ வார வரைக்கும் பார்த்துட்டு இருப்போம் இந்த இடத்துல. பட் இந்த கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக் அடாப்டர் போட்டால் ஓகேயா இருக்கும் சவுண்ட் குவாலிட்டி வந்து. பட் மைக் அடாப்டரில் ஒரு காரணத்தால் சவுண்ட் குவாலிட்டி வந்து அவ்வளோவுக்கு விளங்க மாட்டேங்குது. அது என்ன அந்த சத்தத்தோட சேர்த்து விளங்குது, அந்த காற்று சத்தத்தோட சேர்த்து நம்ம சவுண்ட் விளங்குறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அவ்வளோ தூரம் இங்கே கொஞ்சம் தூரம் தான் இருக்குது போகிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரம் தான் கிட்டத்தட்ட. அவ்வளோ தூரமெல்லாம் இல்லை. போகிறோம், வாங்குகிறோம், கிழங்கு விடையை வாங்கி இந்த இடத்துல சாப்பிட்றோம், ரிவ்யூ பண்ணுறோம்.
சியாண்டா முன்னுக்கு நிற்காரு. ஸோ என்ன சார் லுக்கே வேற மாதிரி இருந்தாங்க பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. ஏன் நின்றுதாய் இங்கே வாங்க, எவ்வளோ வாங்குவோம், எவ்வளோக்கு வாங்குவோம்? வா பாப்பா. ஸோ இந்த பைக்கை இப்போ ஓட்டுறதெல்லாம் பெரிய வேலை இல்லை, இப்போ ஓட்டிடுவோம். பட் இப்போதைக்கு நமக்கு எதுவும் தேவையில்லை, பெருசாக வேகமாக எதுவும் ஓட தேவையில்லை. இப்போதைக்கு சேனல் ஒரு மாதிரி கொண்டு போவோம். நிறைய சம்பவங்கள் இருக்குது. பேசுதா எவ்வளோ வாங்குவோம்? ஆ ம் கிழங்கு ஒரு 100 ரூபாய்க்கும் வடை ஒரு 100 ரூபாய்க்கும் பார்சல் கிழங்கு வடை 100 மிக்ஸ் பண்ணி ஒன்று போட்டு. டைம் 4 மணி ஆயிடுச்சு. இப்பயா போடுறேன், இப்பயா போடுறேன், இப்பயா போடுறேன்.
என்னம்மா? ஓ ஏ
சுணங்கு மாதிரி.
வடையோ?
ஓ கிழங்கு.
என்ன ரோடை கிழங்கு நேரம்.
ஸோ என்ன இது ஒன்று ஒயிலுக்கும் லீக் ஆகுது செம்ம. இங்கே பாருங்க, பைக் ரேஸ் ஆகினா தான் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஒயில். எஸ் கிழங்கையும் வடையும் கிழங்கையும் வேறு வேறையாக கட்ட சொல்லிது. கிழங்கையும் வடையும் ஒரு பார்சல் 100 ரூபாய்க்கு கட்ட சொல்லு நம்ம முறையில்.
மழை கட்டித்தாம.
100 100 ரூபாய்க்கு போடுங்க. ஆ இந்த வடை 100 ரூபாய்க்கு, கிழங்கு 100 ரூபாய்க்கு, 100 ரூபா மிக்சிங்.
என்ன
நானே உங்களை மதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஸோ நம்ம என்எஸ்சி பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குங்க. ஒரே கவலையாக இருக்குது. நினச்சாலே கொழும்புக்கு எடுத்து போய் லாங் ட்ரிப் போகணுன்ற ஒரு பிளானோட வந்தேன். பட் எங்கே தம்பட்டை கிருபா கடை நோ போர்டெலாம் வச்சு நம்பர்லாம் போட்டாங்க. செம்ம ஃபேமஸ் இந்த கடை. அப்படி அங்கே நிற்கிறியா போயிட்டு முன்னுக்கு அந்த இடத்துல நம்ம நேற்று வீடியோ எடுத்தேன்.
எங்க
நான் எடுத்து வரேன், எடுத்து போறியா?
எடுத்து
எடுத்துகிட்டு வரலாம் தானே உனக்கு? போ முன்னுக்கு. செம்ம ஏரியா, ஒன்று நல்ல ப்ளஸ் ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ கேமரா கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்.
எங்க போறேன்?
டக்குன்னு வாங்க சொல்லு, டக்குன்னு போயிடுவோம்.
ஆ என்னவா
எது கூப்பிட்ற? எங்கே போயா?
ஃபோட்டோ பிடிக்க போகிறாங்களா? புள்ளோட பிறந்த தான்.
ம் டக்குமா இருப்போம் டக்குன்னு. மணலில் கஷ்டமாக்கணே உதவிது இனி இயலாது, போதும். குளிக்கணும், குளி விட்டு போயிட்டு. ஸோ கொஞ்ச நேரம் ரேசிங் எடுத்ததுக்கு பாருங்க கை எப்படி இருக்குன்னு.
சிவப்பாக போயிடுச்சு அப்படி. ஸோ இப்போ வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடை பேரை போய் கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நான் அந்த இடத்துல போயிட்டு வந்தேன். பட் நம்ம எல்லாமே கோப்ரோவில் தான் ஷூட் பண்ணேன். பட் அந்த இடத்துல நான் எதுவுமே பேசுறதுனா நிறைய பேர் இருக்காங்க, பிஸ்னஸை கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 160 CB 160X, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா NS 160 நிற்குது. கிட்டத்தட்ட ரெண்டு பைக்கில் நான் போனோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரோ போனார், இதில் வந்து நான் வந்தேன். வரும்போது நிறைய விஷயங்கள் நான் பேசிட்டு வந்திருப்பேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இவ்வளோ நேரம் நான் பெக் கேமரா காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஒரு ரேஸ் மாதிரி அடிச்சு அடிச்சு வட்டம் கொண்டு போட்டு போட்டு போட்டுருந்தேன். அந்த இடம் அப்படியே பள்ளமாயிடுச்சு. நம்மளோட கையை பாருங்க, அப்படியே சிவப்பாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, பட் அப்படியே சிவப்பாயிடுச்சு அந்த கை. சரி சரி வாங்க அப்படியே நம்ம கிழங்க ரிவ்யூ பண்ண. அதை ரிவ்யூ பண்ண தேவையில்லை. பட் நான் வந்த வளமை இங்கே எப்படியும் வந்து சாப்பிட்ருவேன். நான் எப்படியும் அங்கே வந்து நான் எல்லா வீடியோவில் நாங்கள் போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துருவேன். பட் நான் இன்றைக்கி இங்கே இருப்பேன். பட் நாளை இந்த வீடியோ நான் பார்க்கும்போது எப்படியும் கொழும்புல தான் இருப்பேன். இன்றைக்கி நைட்டுக்கு எப்படியும் போயிடுவேன். நான் முடிஞ்ச அளவுக்கு 4 நாளைக்கு வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சொன்னால் 4 வீடியோ எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த வீடியோ இன்னும் 2 வீடியோ எடிட் பண்ணிருக்கேன். இன்னும் 2 வீடியோ எடிட் பண்ணிருக்கேன்னு சொன்னால் ப்ரோவோட ஃபோனில் தான் அந்த அதெல்லாம் இருக்குது. பட் நம்மளோட ஃபோனை விட அவரோட ஃபோனில் கிளியர் வச்சிருக்கியா ஃபோனு. ஸோ இந்த ஃபோனில் தான் நான் எல்லாத்தையும் எடுப்பேன். எடுத்து பட் இதில் இருந்து தான் நம்ம ஃபோனுக்கு எது இப்போ கோப்ரோ வந்து குயிக் ஆப் ஒன்று இருக்குது. என்ன ஆப்னு சொன்னால் அது ஸோ இங்கே ஸோ இந்த ஆப் இருக்குது. இந்த ஆப்பில் போட்டு தான் நான் நம்ம ஃபோனுக்கு ஏற்றி எடுப்பேன். பட் இதுலேயும் கொஞ்சம் செம்ம லேட் ஆகும். இன்னும் 2-3 வீடியோ இருக்குது. எல்லாத்தையும் ஏற்றிட்டு எல்லா வீடியோ நான் ஒன்றா எடிட் பண்ணி எப்படியும் ஒரு 2 நாள் கேப்பிட்டு ஒரு மாதத்தில் எப்படியும் ஒரு 10 வீடியோ சரி போடுற அளவுக்கு இனிமேல் ட்ரை பண்ணுவேன். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் நீரோட சரி வீடியோ போடுவேன். பட் வாங்க எப்படி கிழங்கு சாப்பிட்றோம், லேட் ஆகிக்கிறது. நான் நிறைய வீடியோ எடுத்தேன். இந்த டைம் அப்படியே சுற்றி சுற்றினதுலேயே எனக்கு டைம் போயிடுச்சு. வாங்க அப்படியே கிழங்கு சாப்பிடுவோம். ஸோ வெயிலாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல செம்ம டேஸ்ட் இதாக இருக்கும், கொஞ்சம் கிளியராக இருக்கும். வெயிலாக இருந்தாலும் கிளியராக இல்லை கையை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூனி தூள்னு சொல்லுவாங்க, அது மசாலா தூள், நிறைய ஃப்ளவர் சேர்த்துருக்காங்க. பட் எனக்கு என்னென்னு தெரியாத ஃப்ளவர்ஸ்லாம். பட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ இந்த இடம்லாம் நாங்கள் முதல் இருக்கல, பட் இப்போ தான் செட் பண்ணி ஆளாக வச்சுருக்காங்க. மரமெல்லாம் நாட்டி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. வெள்ளம் பார் டைமில் தண்ணி வராதுங்க. அந்த இடத்துல அப்படி தண்ணி வரும். அப்படி லாங் ரைட் நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கேன். சரியாக வந்துச்சுன்னா எல்லாமே லாங் ரைட் நிச்சயமாக பண்ணுவாங்க. ஸோ சரியாக விளங்குதான்னு தெரியல. இந்த பைக் வந்து NS 160 தான். பட் மேக்ஸிமம் வந்து 100 எவ்வளோ ஓடுது? 135 ஓடிப்பியா? நான் வந்து 130 ஓடினதில்ல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 135க்குள்ளே மேக்ஸிமம் ஓடும். இது வந்து கிட்டத்தட்ட நான் ஓடிருக்கேன் 138க்குள்ளே ஓடும். இப்போ வந்து எப்படியும் ஓடாது, சர்வீஸ் இல்லை பைக்கு. சர்வீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
பட் அவ்வளோதான், நிறைய எக்ஸசைஸ் மாற்ற இருக்குது. இந்த பைக்கை கொடுப்பா அதான் லாங் ட்ரிப் போகிறேன். ஸோ லாங் ட்ரிப் போகிறேன்னா இந்த பைக்கை எடுத்துகிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். பட் நம்ம பைக் வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு எடுத்துகிட்டு போகவே அவ்வளோ வேலை இருக்குது நம்ம பைக்குக்கு. ஸோ இது வந்து வடை, நான் கிழங்கு சாப்பிட்ருப்பேன். ரிவ்யூ வீடியோ இல்லை, பட் நிறைய பேர் சாப்பிட்டுங்க. நிறைய நம்ம அக்கரைப்பத்தில் சரி, திருக்கோயிலில் சரி, இடங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு கடை இந்த ரிவ்யூ பண்ண தேவைன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் ஒரு 3 நாள் பார்த்து வாங்கி நான் வீட்டையும் கொண்டு போகிறதுக்கு எப்படி வச்சு வந்துக்கமா அங்கே. பட் இன்னைக்கு நான் 2 பைக்கும் எடுத்து வந்த காரணம் என்னென்னு சொன்னால், நம்ம எப்படி இன்னைக்கு போயிட்டு அப்புறம் பைக் ப்ளாக் கிட்டத்தட்ட வராது. நீ சாப்பிடு சாப்பிடு வராது, கிட்டத்தட்ட பைக் ப்ளாக் எதுவும் வராது. அந்த ஒரு காரணத்தால் நான் ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னால், ஒரு இனி வந்து அடுத்த மாதம் தான் அப்படி வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் டு நிகம்பூர் ரைட் வந்து போவேன். அப்படி சான்ஸ் இல்லாட்டி நீ பார்ப்போம். நான் அந்த மைக் அடப்டர், மைக் கிளியராக இல்லாத ஒரு காரணத்தால் மைக் அடப்டர் எப்படி வாங்க ஒரு வாங்கிட்டு அந்த ரைடை போகணும். பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
அப்போ நான் போயா
முன்னே போ. மைக்கை வேறு செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சத்தம் கொண்டு வருது. அந்த சத்தத்தை செய்யணும். முன்னு கொண்டு வீட்டை கொடுத்து விடாத. ஸோ பீச்சில் பார்க்கில் இருக்காங்க ஆற்றலாம். ஸோ வீலிங் சரி பண்ணும்போது சரி, வேறு ஏதாச்சும் ஒரு பைக்கில் நம்ம ஏதாச்சும் வேலைகள், அதாவது அந்த ஒரு வீலிங் அந்த அப்படியான வேலைகள் செய்யும்போது முக்கியமாக பாருங்கள், கையில் க்ளோஸ் போட்டுக்கோங்க. கையில் க்ளோஸ் போடாமல் பண்ணாதீங்கன்னு சொன்னால் நான் சும்மா தான் பண்ணேன். எனக்கு கையை பாருங்கள் எப்படி சிகப்பாக இருக்குன்னு, இப்படி சிவந்து போயிட்டு கை. ஸோ இந்த இடத்துலலாம் செம்ம வீலிங் கலர்லாம் பார்த்து எனி டைம் வாகனம் போகிற காரணங்களால் நமக்கு இதில் வீலிங் பண்ணால் சும்மாவே பிடிச்சிட்டு போகலாம் போல. கலரை பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த புளியில் போயிட்டு அப்படியே வீலிங் பண்ணி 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 இருந்தேன், அப்படியே ஃபுல்லாக புளி அடிச்சுட்டு காலில். எங்கடா பேர், எங்கடா பேர்?
வீடியோட வருகிறோம்.
வீடியோ எடுக்கிறேடா. டேய்
அது சும்மா ஆஃப்லாண்ட் அது.
வீடியோ கடைசி கிலோமீட்டர் வழி இருக்காது.
எப்படி ஓடுறாள் பாருங்க படியனுங்க. வீடியோனா அவ்வளோ பயம் நம்ம படியனுக்கு.
தம்பி புது மாப்பிள்ளை,
இது என்னப்பா ஹெல்மெட்
புது மாப்பிள்ளை.
யூடியூப்ல போயிடா
நீ ஏன் அந்த பிள்ளைய போட்டு டிக்டாக்ல போட்டு போட்டு ஆ ஏன் போகிற லைக் வாங்குறதுக்கா? பாவம்டா அந்த பிள்ளை. ஆ
இன்ஜின் பேக்கெட்
இது அடிக்கிறதுக்கு இதில் போகிறியா? இதால் போகிறியா? இதால் போகிறியா? ஆ இதால் போகிறேன், இதில் போனால் அதில் போகிறேன். ப்ரோ என்ன கதை?
ஹெல்மெட்டை பார்த்தா ஹெல்மெட்
ஆ என்ன கதை ப்ரோ? கல்யாணம் கட்டிக்கலாமா?
இதான தெரியும்
பெரிய பாஸ் இதான் நம்ம சாப்பிட்டது. அது அங்கே வருது.
அதானா
ஆ பெட்ரோல் போதுமா இதை போகிறதுக்கு? இல்லை அக்கரைப்பத்து போகிறதுக்கு.
அது.
ஓ நல்லா அடிபட்டுருக்கேன் அதில்.